உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனி பெயர்ச்சியின் மறைக்கப்பட்ட உண்மைகளும் அதிசயங்களும் யோகங்களும், அந்த மாதிரி சனிப்பெயர்ச்சியை பத்தி நிறைய கருத்துக்கள், கன்ஃபியூஷன்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. நம்மளோட புரிதல்கள்லயும் நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த சனி போன வருடம் கும்பத்திலே வந்து ஆட்சி பெற்ற பொழுது மிகப்பெரிய பேரழிவுகளை தருவார் என்றெல்லாம் நம்பப்பட்டது. நிறைய பேர் சொன்னாங்க, 2024ல சுனாமி வரப்போகுது, சுனாமி வரப்போகுது, இதுதான் பெரிய பிரச்சனையாவே இருந்தது. ஆனால் சனி அதெல்லாம் செய்யல. காரணம் என்ன அப்படின்னா, சனியோட ஸ்கோப்பே வேற. சோ இந்த வருடம் கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி வருகிறது, அஷ்டம சனி சிம்ம ராசியை பாடாப்படுத்துது போன்ற விஷயங்கள்லாம் சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா, சிம்ம ராசிக்கு 6 கூடிய சனி தான் 8ல மறையறார். அதாவது கெடுதல் பண்றவர் தான் 8ல மறையறார். இது விபரீத ராஜ யோகம். இது மாதிரி பொருள் கொள்ளலாம். அதே மாதிரி சனி பகவான் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு 10ஆம் இடத்தோட கனெக்ட் ஆகுறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் சனியினால ப்ராப்ளமே கிடையாது. இதெல்லாம் மறைக்கப்பட்ட உண்மைகள். இதை பத்தின நமக்கு தெரியல. 10ஓட சம்பந்தப்பட்டா பெரும்புகழ் கிடைக்கும், பெரும்புகழ் கிடைச்சா பெரும் பணம் கிடைக்கும், பெரும் பணம் கிடைச்சா லைஃப் நல்லா இருக்கும். இது எப்படி ப்ராப்ளம் ஆகும்? சோ அடுத்ததாக பாத்தீங்கன்னா, வாக்கிய பஞ்சாங்கமா திருக்கணித பஞ்சாங்கமான்னு ஒரு புது குழப்பம். காலாகாலமா எல்லாருமே பின்பற்றுவது ரெண்டு விதமான ஒரு குரூப் இருக்காங்க. வாக்கிய பஞ்சாங்கம், மரபு கவிதைக்கும் புது கவிதைக்கும் உள்ள வித்தியாசம் தான் இந்த வித்தியாசம். மரபு கவிதையை நாம் வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் புது கவிதை படிக்க எளிமையாக இருக்கிறது என்பதால் அதை பயன்படுத்துகிறோம். இந்த ஏழைகள் நம்மளுடைய கண்ணீரை துடைக்க ஒரு கைக்குட்டை போதும், மரபு எனும் போர்வை நமக்கு தேவையில்லை. அந்த மாதிரி ரிஷிகளின் வாக்குகளை பின்பற்று வர்றதுதான் வாக்கிய பஞ்சாங்கம். அதுல இருந்து நிறைய அப்டேட்டட் ஆகி திருத்தி எழுதிய கணிதம் திருக்கணிதம். நம்ம தெய்வங்களுக்கும் இந்த தேவ பிரசன்னம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. தெய்வத்துக்கே கூட பிரசன்னம் பார்க்கலாம். தெய்வத்திற்கும் தேவர்களுக்கும் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய அல்லது ரொம்ப பெக்குலியரான கடவுள் ரகசியங்களை தெரிந்து கொள்ள வாக்கிய பஞ்சாங்கங்களை நாம் பயன்படுத்துகிறோம். ஆனா பொதுவாகவே நம்மளுடைய ஹியூமன் லைஃப்ல என்னோட லைஃபுக்கு சனி பயிற்சி என்ன பண்ண போகுது, என்னோட லைஃபுக்கு இது எப்படி பயன்படுத்த போகுது நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு திருக்கணிதம் is enough is enough. So ரெண்டுமே கணிதம் தான். நாம் பெருவாரியாக பயன்படுத்துவது date of birth, month of birth, time of birth. இரவு 12 மணிக்கு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் 12:01க்கு அப்புறம் அடுத்த நாளாக அது மாறிவிடுகிறது. நாம் பழைய பல பாரம்பரியத்தை கடைபிடிப்பவராக இருந்தால் இன்றைய சூரிய உதயத்திலிருந்து நாளைய சூரிய உதயம் தான் உங்களுக்கு 24 மணி நேரம். நடுவுல 12 மணி எங்கிருந்து வந்துச்சு உங்களுக்கு 24 மணி நேரம்? இதை நாம் ஏற்றுக்கொள்வது உண்மையாக இருந்தால் ஹவர்ஸ், மினிட்ஸ், செகண்ட்ஸ்ங்கிறதான் ஏத்துக்கிறோம். நாடிகைகள் என்பதெல்லாம் விட்டுட்டோம்.
காலம் வேறு வடிவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஜோதிடத்தின் அடிப்படை ஒன்றுதான், ஆனால் வேறு வடிவில் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகையினாலே திருக்கணித முறைப்படி வருகின்ற இந்த சனிப்பெயர்ச்சியே சனிப்பெயர்ச்சி என்பதை இறுதியாக கொண்டு சனி தரும் அற்புத பலன்களும் மறைக்கப்பட்ட விஷயங்களும் அப்படிங்கிற டைட்டில் டிராவல் பண்ணலாம். அவ்வகையில நமது நிகழ்ச்சியின் பெயர் எப்பொழுதுமே நல்ல காலம். நல்ல காலம் பிறந்தாச்சு, நல்ல காலம் பிறந்தாச்சு. சந்தோஷமா இருங்க. ஜோதிட வல்லுநர்களுக்கு தெரியும், ஆனாலுப்பட்ட செவ்வாய் தோஷமே குருவுடைய வீட்டில் இருந்தால் அது எக்ஸம்ஷன், எக்ஸம்ஷன் என்று பொருள். அந்த மாதிரி சனி குருவுடைய வீட்டில் இருக்கிறார், யாருக்கும் எந்த கவலையும் வரப்போவதில்லை. உலகத்துக்கே இந்த சனி பயிற்சி ப்ராப்ளம் கிடையாதுன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அவ்வகையிலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமான பலன்களை விரிவாக, யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யாரெல்லாம் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் அச்சீவ் பண்ண போறீங்க என்பதை பற்றியெல்லாம் பார்த்து விடலாம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த உலகம் ஃபுல்லா இருக்கிற விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாம் எனக்கு போன் பண்ணி மகிழ்கிறீர்கள். சார், நானும் உங்க இதயத்தின் இடப்பக்கம் இருக்கிறவன் தான், இப்படிதான் இப்படிதான் நிறைய ஆண்கள் பேசுவாங்க. நான் உங்கள் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கிறேன், லைட்டா இருக்கும், ஓகே, ரொம்ப சந்தோஷம். நிறைய பெண்கள் பேசுவாங்க, உங்கள் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கிறேன். அப்படியா, உங்க பேர் என்ன? என் பேரு இந்த மாதிரி இஸ்கரா பேன் வெஸ்கா. ஓஹோ, எப்படி கூப்பிடுறது உங்களை? இசு இசுன்னு கூப்பிடுறதா? குருஜி எப்படி கூப்பிட்டாலும் சந்தோஷம். நாங்க விருச்சிக ராசி. எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? ரஷ்யால இருந்து பேசுறேன். வணக்கம்மா. நமக்கு வர்ற யாரும் பக்கத்து ஊரு, ஏத்து ஊரு, இந்த பக்கம் போனா திருச்சி போனா பார்க்கலாம், மதுரை போனா பார்க்கலான்னே ஒன்றும் கிடையாது. எல்லாம் பிளைட்டு பிடிச்சி போற மாதிரி தான். அதனால ஏற்கனவே உங்களுக்கு நிறைய அந்த கதைலாம் சொல்லியிருக்கேன். நான் சித்ராவை நம்பி ஏமாந்து போன கதைலாம். அதனால நான் யாரை நம்பி ஏமாறுறதுக்கு தயாரா இல்லை, விட்டுருங்க. அதனால எடுத்தோடனே கேட்டுறது, உங்க ஜாதகம் எப்படி இருக்கு? உங்க விருச்சிக ராசி 1965 தான் பிறந்தேன், ஸ்பீட் 50ல டிராவல் ஆகிட்டு இருக்கேன், 760ல டிராவல் ஆகிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா. ஒரு வகையில எனக்கு நீங்க சித்தி முறை வருது, மகிழ்ச்சி. அது என்னமோ எனக்குன்னே செலக்ட் பண்ணி இவங்களே போன் பண்றாங்க. சரி, அந்த கதையை விடுங்க. இது வந்து எனக்கு ஜென்ம சனி, நான் மீனராசி, உங்க எல்லாருக்கும் தெரியும். அதனால இப்படி நடக்குது. அதை பத்தி அப்புறம் பேசுவோம். சனி தரும் எக்ஸம்ஷனல் பாயிண்ட் சில பேருக்கு தான் சார், சில பேருக்கு தான் அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் கிடைக்கும், எல்லாருக்கும் அந்த மாதிரி கிடைக்காது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் தரும் நற்பலன். சார் திரும்ப கொஞ்சம் சீரியஸா பேசுவோம். சனி தரும் அதிசய பலன்னு நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்களே, என்ன வார்த்தை? ரைட், சந்தோஷம்.
என்ன வார்த்தை? விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சனி யாரு? 3 கூடையவர், 4 கூடையவர். ஓகே, சட்டம் என்ன சொல்லுகிறது? சுபர்கள் சுபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது சுப பலன்கள் அதிகமாகும் என்று ஒரு ரூல் இருக்கு. அதாவது சுபஸ்தானத்துக்கு அதிபதி இன்னொரு சுபஸ்தானத்திற்கே செல்லும் பொழுது அந்த சுபஸ்தானத்தின் பலன் இரட்டிப்பாகிறது என்று சொல்லுகிறது. இப்போ 2 கூடிய தனாதிபதி 11 கூடிய லாபாதிபதி வீட்டுல, 11 கூடிய லாபாதிபதி 5 கூடிய யோகாதிபதி வீட்டுல, 5 கூடிய யோகாதிபதி 9 கூடிய பாக்யாதிபதி வீட்டுல இருந்தா கோபுர கலச யோகம். நான் தான் சொன்னேன் கோபுரத்தை போல யோகம்னு சொன்னேன்னா ஒரு பாயிண்ட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இந்த கடகராசிக்காரங்களுக்கு சொன்னேன் 9ஆம் வீட்டு பாக்யா குரு வந்து யோகாதிபதினு சொன்னேன். இப்போ உங்களுக்கு திருப்பி அதை தான் சொல்றேன். 4 குடையவன் யாரு? சுகாதிபதி. யாரு? சுகாதிபதி. பஞ்சம சனி என்று அழைக்கக்கூடிய சனிதான் உங்க சனி, பஞ்சம சனி. 5 குடையவன். 5 குடையவன்னா யோகாதிபதியானப்பட்ட குருவினுடைய பணியை செய்யக்கூடிய சனி. எப்படி குருவினுடைய பணியை செய்யக்கூடிய இந்த சனி பஞ்சம சனி என்று அழைக்கப்படுகிறார். இந்த பஞ்சம சனி 5 கூடிய குருவினுடைய வீட்டிற்கு இந்த சனி செல்லுகிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். 4 கூடிய சுகாதிபதி 5 கூடிய குருவினுடைய வீட்டிற்கு செல்லும் பொழுது 2 விஷயங்களை தரார். மிக புனிதமடைந்து யோகாதிபதியினுடைய பலன்களை சனி ஏற்று செய்ய போகிறார். ஏன்? அது எப்படி? அது எப்படி எங்களெல்லாம் கெடுக்கிறார், அவங்களுக்கு மட்டும் கொடுக்கிறார்? ஏன்னா உங்களுக்கு அவர் கெடுக்கிற ஸ்தானத்தின் அதிபதியும் கிடையாது, அவர் கெடுக்கிற இடத்துக்கும் வரல. 3 4 கூடையவர் முயற்சியையும் அதே மாதிரி 4ஆம் இடமாகப்பட்ட சுகத்தையும் தரக்கூடிய சனி யோகாதிபதி வீட்டுக்கு செல்லும் போது யோகத்தை தருகிறார். 4ங்கிறது உயர்கல்வி, உயர் பதவி, படிப்பு, மரியாதை எல்லாம் சொன்னேன். 4ஆம் இடம் என்பது உங்க எல்லாருக்கும் தெரியும். எங்க கூடலாம் டெய்லி டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி டெய்லி ஸ்பிரிச்சுவல் டாக்கீஸா பார்த்து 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 நீங்களும் பாதி ஜோதிடரா மாறிட்டீங்க. 4ன்னா என்னங்க? உயர்கல்வி, உயர் பதவி, கௌரவம், மரியாதை, மதிப்புன்னு சொன்னா அது யோகாதிபதி வீட்டுக்கு செல்லும் பொழுது அதிகமாகும். அப்போ உயர் பதவி அதிகமாகிறது என்பதை ரெண்டு விதமா பொருள் கொள்ளலாம். எப்படி பொருள் கொள்ளலாம்? இதான் சட்டத்தின் நுணுக்கங்கள். ரெண்டு விதமா பொருள். எப்படி? வேலை செய்யறவன் இன்ஜினியரா இருக்கிறவனுக்கு சீனியர் இன்ஜினியர் ஆயிடுவீங்க, ரைட்டா? நான் என்ன தொழில் பண்றேன், நான் ஒரு டீ கடை வச்சிருக்கேன்னா நான் உயர் பதவி அடையணும்னா என்ன பண்ணும்? பக்கத்திலேயே ஒரு மாஸ்டரை போட்டு இந்த இடத்துலயே ஸ்நாக்ஸ், பஜ்ஜி, போண்டா அந்த மாதிரிலாம் போட்டு டெவலப் பண்றேன். அப்புறமா அதை ரெஸ்டாரண்ட் ஆக்குறேன். அங்கேயே ஹோட்டல் சாப்பாடு போட ஆரம்பிக்கிறேன். காலைல மார்னிங் டிஃபன், மத்தியானம் லஞ்ச் போட ஆரம்பிக்கிறேன். இப்படிதான் நான் வளருவேன். அப்போ உயர் பதவி என்பது என்னன்னா ஒரு ஒரு கிரேடா அடுத்த இடம் போறது. டீ கடை மட்டும்தான் வச்சிருந்தேன், இப்போ ஸ்நாக்ஸ் கடை வச்சுட்டேன், இப்போ ரெஸ்டாரண்ட் வச்சுட்டேன், இப்போ நைட்டு டின்னர் வரைக்கும் போடுறேன். இப்போ இந்த கட்டடத்தை டெமாலிஷ் பண்ணி பெருசா கட்டிட்டேன். பழைய டீ கடை அங்க சின்னதாயிருச்சு, டின்னர் கடை பெருசாயிருச்சு.
இந்த பாக்கியங்களை இந்த 2.5 வருஷத்துக்குள்ள தரப்போறார். ஆர்த்திர பிரணர் எனக்கூடிய தற்சார்பு பொருளாதார கொள்கையை அடிப்படையாக கொண்ட சொந்த சுய தொழில் செய்பவர்களாக மாறுகிறீர்கள். இதான் ஜோதிடத்தின் சூட்சுமம். குழந்தை கிடைக்க போகுதுன்னு நான் ஏன் சொன்னேன்? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி வந்து எந்த இடத்துல வந்தாலும் அந்த இடத்துடைய பலனை தந்துருவார். 5ல வந்து சொத்தை தரணும்னு முடிவு பண்ணது நம்ம கிடையாது, சனி முடிவு பண்ணிட்டார், நடந்துரும். முடிவு பண்ணிட்டார் சார், நடந்துரும். ஆக விருச்சிக ராசிக்காரர்கள் குழந்தை கிடைக்க போகுது, யோகம் வரப்போகுது, சொத்து சொத்தா சேர்த்த போறீங்க. 5ன்னா குருவினுடைய வீடு, குருன்னா தங்கம். தங்கத்தின் வீட்டில் சனி செல்வதால் தங்கம் தங்கமா வாங்குவீங்க. தங்கத்துல ஷேர் மார்க்கெட்டை தங்கத்தை வச்சு தொழில் செய்யறவங்களுக்கு உயர் பதவி அடையும். இப்படி நீங்க புரிஞ்சுக்கணும். சனினாலே பிளைண்டா உங்களை டார்ச்சர் பண்றவர்னு புரிஞ்சுக்க கூடாது. இதை சொல்வதுதான் இந்த பதிவின் நோக்கம். திரும்பவும் சொல்லுகிறேன், இது ஒரு அறிவின் ரத்த தானம். இந்த பதிவின் நோக்கம் உங்களுக்கு நாங்கள் அறிவை தானமா ரத்த தானமாக தருகிறோம். நீங்க மனசுக்குள்ள யோசிச்சுக்கணும், ஒண்ணும் இல்ல, everything is all right. சனி உடனே 5ஆம் வீட்டில் வந்து விட்டார், குழந்தைகள் கீழே விழுந்து அடிபட்டுரும். 5ஆம் வீட்டை வந்துட்டார், குழந்தைங்க படிக்க பிடிக்காது. நீங்க முதல்ல படிங்க சார், அப்புறம் குழந்தைக்கு சொல்லலாம். முதல்ல நீங்க படிங்க. இங்க நான் ஒரு ஜோதிடர் தான், எனக்கு சிஷ்ய பிள்ளைங்களே இல்லை. ஏன் சொல்லுங்க, நானே ஒன்னும் படிக்கணும்னு நான் நினைக்கிறேன். I want to learn. படிக்க வேண்டியதெல்லாம் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் போகலாம். அதனால நீங்க உங்க பசங்களை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. நீங்க முதல்ல நிறைய படிங்க, அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க நிறைய முகாந்திரங்கள் இருக்கு. அப்புறம் நம்ம திருக்கணிதத்துல 29 சொன்னாங்களே, வாக்கியத்துல 26 சொன்னாங்களே. வாக்கியம் என்பது தெய்வத்தை வழிபடுவதற்காக, தெய்வ சம்பந்தப்பட்ட கோயில் விஷயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்ப்பதற்காக பயன்படுத்தப்படும் ஒரு பொருள். அந்த முறை புரியுதுங்களா? திருக்கணிதம் என்பது திருத்தி எழுதப்பட்ட கணிதம் என்பதால் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நடப்பது என்பது திண்ணம். வர்ற 29ஆம் தேதி இது நடந்தே தீரும். இதைத்தான் 100ல 95% பேர் இன்னைக்கு திருக்கணிதம் தான் பாக்குறாங்க. உலக நாடுகளிலும் அதை தான் ஏத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி சித்தாக்கும் அல்லோபதிக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு புரியுதா? சித்தம் இருந்து அதுக்காக அழிஞ்சு போச்சு நான் சொல்லல, இருக்கு. ஆனா எனக்கு இப்ப ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, சர்ஜரி பண்ணணும். சித்தா டாக்டரே சொல்லுவாரு, கொண்டு போய் அல்லோபதியில அட்மிட் பண்ணுங்க, ஐசியூல வச்சதுக்கு அப்புறம் நாளைக்கு எந்திரிச்சு வல்லாரைக்கீரை தின்னுக்கலான்னு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுவும் வேண்டும் தான், நான் இல்லைன்னு சொல்லல. இன்னைக்கு என்ன இமீடியட் ரெக்கவரி, அதை பாருங்க. இமீடியட் ரெக்கவரிக்கு திருக்கணிதம் தான் சிறந்த. இதை விட சிறந்த எக்ஸ்பிளனேஷன் வேற எப்படி உங்களுக்கு சொல்ல முடியும்? கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.